ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்க செஞ்சா இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து வீடியோக்கள் வந்து rasi palangal வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற rasi palangalஐ பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது rasi palan சேனல் ஹோம் பேஜ் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்திருக்கிறாருங்க. தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேதுவுடன் சுக்கிரனும், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும், ஆறாம் இடத்துல புதன் பகவானும் இருக்கிறார்கள். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பான செயல்பாடுகள் நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நாள் முழுக்க துருதுருப்பா சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். லாபம் என்பது பணம் மட்டுமல்ல, உங்க காரிய வெற்றியிலும் நீங்கள் சேர்த்துதான் வந்து அனுபவிப்பீங்க. ஸோ அற்புதமான யோகமான ஒரு நாள். உங்களுக்கு உத்தியோகத்துல சில மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா அது உறுதியாகக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். உங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் எல்லாம் டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால அளப்பரிய ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. பிசினஸ் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் வேற லெவல்ல பெருகக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்ங்க. எனவே பண வருமானம் அதிகரிக்கும். உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் ஏதாவது திட்டங்கள் தீட்டினீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிர்கால நலனுக்காக இன்னைக்கு நிறைய திட்டங்களை தீட்டுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது உங்களுடைய பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்திற்கு ஆப்டான பொருத்தமான ஒரு இடத்தை நீங்க சூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுதுங்க. எனவே நல்ல ஒரு நாள். இன்றைய தினம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க வீட்டெல்லாம் பராமரிக்கிறது, வீட்டை சீரமைக்கிறது போன்ற பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இனிமையான ஒரு பிரச்சனைகள் இல்லாத, சண்டை சச்சரவுகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. நிறைய விஷயங்களை ஆர்வமா நீங்க கத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. கால்நடை வளர்க்கக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க கால்நடை வளர்ப்பு மூலமாக அதிகமான பெனிஃபிட்டை, நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றிகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் நல்ல திருப்தியும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியில இது வரைக்கும் சில குழப்பங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களை நல்ல முடிவுகளை நீங்க எடுக்க முடியும். என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் அப்படின்ட்டு நீங்க திறம்பட முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றலை இப்பொழுது மாணவர்கள் பெறுவீங்க. கல்வி வாழ்க்கை எதிர்காலத்துக்காக நிறைய பிளான்களை போடும்போது இன்னும் சிறப்பாக மாறும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இது வரைக்கும் வந்து காதல் வாழ்க்கையில சிறப்பாக என்ன உணர்வுகளை வந்து பெற்றிருக்கீங்க அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் மலரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும். காதல் வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வரமான ஒரு வாழ்க்கையாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு விருப்பமான உணவுகளை நீங்கள் டேஸ்ட் பண்ணி மகிழக்கூடிய விருப்பமான சாப்பாடுகளை நீங்க சாப்பிட்றதுனால அதிகமான மன திருப்தி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய மக்களை கான்டாக்ட் பண்றது மூலமாக உங்களுக்கு புதிய த தொடர்புகள் நிறைய உருவாகும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும் அதன் மூலமாக பெருகும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய ஆர்வம் உங்களுக்கு இன்னைக்கு கத்துக்கிறதுல இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதற்காக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்க மைண்ட் செட் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். புத்திசாலித்தனமா செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. ஆனா ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அலட்சிய போக்கு காரணமாக தான் உடல் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஸோ ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு தெரிஞ்சே வந்து எந்த உணவுகள் வந்து தவிர்க்கணும் அப்படின்றது தெரிஞ்சே நீங்க தவிர்க்காம அதை உண்ணுனீங்க அப்படின்னா, அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ நீங்களாகவே வந்து உடம்பை கெடுத்துக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லாகவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தொழிலை விட்டு நீங்க வந்து வெளியே போகக்கூடிய சூழல்கள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் போது உங்க பணத்தை வந்து நீங்க பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன்னா பயணங்களின் போது பணம் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் நீங்கள் சிரித்து பேசி கலகலப்பாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையறதுனால நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. உங்க குடும்பத்திற்காக மட்டுமல்ல, உங்க நண்பர்கள் கூட அல்லது சொந்த பந்தங்கள் கூடவும் நீங்கள் ஜாலியாக நேரத்தை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே வந்து நேரத்தை கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு பல வேலைகள்ல பல விதமான சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை ஈடுபடுறதுனால உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்க முடியாமல் போகலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கை துணை உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல சூழல் இருக்கிறது. அதனால் குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். இன்றைய தினம் காதல் தொடர்பான விஷயங்களை வந்து சில குடும்ப உறுப்பினர்கள் உங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ குடும்பத்துல யார் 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 லவ் பண்றா அப்படிங்கிற சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரலாம். அப்பொழுது நீங்கள் பெஸ்டான நல்ல ஆலோசனைகளை வழங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். நல்ல ஆதரவோட நீங்க இன்றைய தினம் இணக்கமாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஸோ சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் பிசினஸ் இருக்கக்கூடிய தன லாபம் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சுறுசுறுப்பான ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இரண்டு விதமான கலர் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கால்நடைகள் வளர்க்கக்கூடிய தொழில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கால்நடைகள் மூலமாக லாபம் பெறக்கூடிய ஒரு நாள். மேலும் புத்திசாலித்தனம் இன்னைக்கு இயற்கையிலேயே உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்கிறதுனால எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக உங்களது காரிய வெற்றிகளை நல்ல சாதகமான அனுகூலமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அனுபவிக்க முடியும். புத்திசாலித்தனம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. கால்நடைகள் மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாள், ஆதாயம் மிகுந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய விருப்பமான உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுனால நல்ல ஒரு மன திருப்தியான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும் போது அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொண்டு வந்து தரும் அற்புதமான ஒரு நாளுங்க. விரும்பிய உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி என்ன படிக்கணும், உயர்கல்வி எந்த மாதிரி நம்ம அமைச்சுக்கணுங்கிற ஒரு நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய நபர்களை அறிமுகமாகறதுனால, உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்களை அறிமுகமாகறதுனால நல்ல ஒரு கெத்தான நல்ல மதிப்பான உதவிகளும் நீங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கீங்களா உங்க கூட வந்து அறிமுகமாகி பழகக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் மிகுந்த நாள், தெளிவான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.